நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
சுவாமி, தம் வதனத்தில் இந்த தெய்வீக புன்னகை எதற்கு? அற்புதமான நிகழ்வொன்று தமது நேத்திரங்களுக்கு மாத்திரம் தென்பட்டதாக நான் உணர்கிறேன்.
தேவி, அதனை தாமும் காணுங்கள். பார்வதி மற்றும் சக்தியின் உருவத்தில் ஒரே சக்தி இருவேறு வடிவம் கொண்டு சந்திக்கும் அற்புத காட்சி இது.
இந்த சந்திப்பினால் பார்வதியும் ஈசனும் சங்கமிப்பது சாத்தியமா?
இன்று உனக்கு ஏற்பட்ட அனுபவங்கள் அன்று இந்த அடியவளுக்கும் ஏற்பட்டது. எனினும் நான் அன்று செய்த பிழையினை நீ செய்துவிடக் கூடாது.
அவ்வாறு தமக்கு என்ன நேர்ந்தது?
இந்த உடுக்கை தன்னால் உன்னை தேடி வந்து சேர்ந்தது போல அன்றொரு நாள் என்னையும் ஒரு வஸ்து தேடி வந்து சேர்ந்தது.
பிறகு என்ன நேர்ந்தது?
பிறகு அதன் மகத்துவத்தை நான் அறியாமல் இருந்துவிட்டேன். அதன் சக்தியை அறிந்து அதனுடைய மகத்தான இருப்பிடத்தை என்னால் அடைய இயலவில்லை. ஏதோ ஒன்றை பற்றி எண்ணி மாய வலையில் விழ எனது மனமானது அனுமதிக்காது.
அன்று என்ன காரியம் செய்தீர்கள்?
இன்று எவ்வாறு உனது தாய் அனுமதிக்கவில்லையோ அது போலவே அன்று எனது தந்தை அனுமதிக்கவில்லை.
நம் இருவருடைய கதையும் ஒன்று போலவே இருக்கிறது.
இருவரின் கதையும் ஒன்றாகத்தானே இருக்க வேண்டும்.
வாழ்வு காலச்சக்கரத்தின் சுழற்சி போன்றது. ஒரு ஜீவனது அழிவு நேரும் கட்டத்தில் மற்றொரு ஜீவனது ஆரம்பம் நிகழ்கிறது. ஒரு ஜீவன் எந்த உத்தேசத்தை அடையும் முயற்சியில் தோல்வி அடைகின்றதோ அதனை வாழத் துவங்கும் ஜீவன் வாழ்ந்து முடித்த ஜீவனை அடிப்படையாக கொண்டு நிறைவேறா உத்தேசத்தை நிறைவு செய்கிறது. ஒரு ஜீவனின்று மற்றொரு ஜீவனுக்கு பயணிக்கும் யாத்திரையே ஜீவராசிகளின் ஆன்மீக பயணமாகிறது. இன்று சதியின் யாத்திரை மார்க்கம் முற்று பெற்றது. எனினும் தேவி பார்வதி அந்த மார்க்கத்தில் முன்னேறிச் சென்று அதன் இறுதியில் மகாதேவரை அடைவார்கள். மையல் மற்றும் அன்பின் காவியம் தாட்சாயணியின் வாழ்வில் முழுமையடையவில்லை. அக்காவியத்தை பார்வதி நிறைவு செய்வார்கள்.
உன் அன்னை உனது எண்ணத்தை எதிர்ப்பது உறுதி. பின்னர் என்ன செய்வாய்?
தமது கதையை கேட்டதும் எனது உறுதி மேலும் வலுவானது. இனி இந்த உடுக்கை என்னிடம்தான் இருக்கும். இதனை நான் பூஜிப்பேன். உடன் அன்னையின் ஆணைகளுக்கும் அடிபணிந்து நடப்பேன். என் முடிவை அவர்கள் ஏற்கும் மட்டும் தொடர்ந்து போராடுவேன்.
மகாதேவா, முற்பிறவியில் என் சரீரம் அநேக பிண்டங்கள் ஆன போதும் அவைகளை சக்தி பீடங்களாக ஸ்தாபித்து எனக்கு முக்தி அளித்தீர்கள். இருப்பினும் சத்தியத்தில் நான் பரிபூரண முக்தி அடைந்தது என்று தம்மை பிரிந்த விக்கிரகமும் அதனால் உள்ளம் கொண்ட வேதனையும் முடிவடைந்து விட்டது. இன்றுதான் தமது சதிக்கு நீதி கிடைத்தது சுவாமி. நமது சங்கமம் நிகழும். அதனை இன்று நான் உணர்கிறேன். அந்த சங்கமமானது நமக்கு பூரணத்துவம் அளிக்கும். இன்று முதல் சதியின் பங்கானது பூர்த்தி அடைந்தது. எனக்குரிய பங்கை ஆற்ற இனி பார்வதி உதித்தானது மகாதேவா.
இனி நான் உன் வாயிலாக ஐயனை உணர இயலும். உனது விழிகளால் அவரை காண்பேன் நான். உனது செவிகளால் அவர் சாரீரத்தை செவிமடுப்பேன். இனி அனைத்திற்கும் துவக்கம் நீயே பார்வதி. தவறாமல் நம் மகாதேவரை மீட்டு வா. உனது வாழ்க்கைக்கு அழைத்து வா. நமது உலகத்திற்கு அழைத்து வா. விடை பெறுகிறேன். நமது மகாதேவருக்கு குறைவின்றி பணிவிடை செய்.
என்னை மன்னியுங்கள் பிரபு. தம்மை என்னிடமிருந்து தூர விலக்க முயற்சி செய்தேன். தம்மை அவமதித்தேன். ஆகட்டும், வீடு திரும்பலாமா? அன்னை கவலை கொண்டிருப்பார்கள். வாருங்கள்.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
பிரபு, தம் லீலைகள் எல்லைகள் அற்றது. சூத்திரதாரி தாமே. அன்னை பார்வதியின் வேதனையை போக்க தேவி சதியை அனுப்பியதும் தாமே.
தேவி பார்வதிக்கு மார்க்க தரிசனம் அவசியமானது தேவரிஷி.
தந்தையே.
பார்வதி,
ஆபத்தெதுவும் இல்லையே?
தந்தையே, நலமாக உள்ளேன்.
நீ எங்கு சென்றாய் மகளே?
என்னையே சந்திக்க சென்றேன். செல்லாவிடில் வாழ்க்கை முழுதும் என்னை நானே தேடிய வண்ணம் அலைந்திருப்பேன். தந்தையே, என் உள்ளத்தில் உறுத்திய அத்தனை வேதனைகளுக்கும், என் மனதை வாட்டிய வினாக்களுக்கும், என்னை குறித்த அன்னையின் கவலைகளுக்கும் தீர்வு கிடைத்தது.
மகளே, நீ கூறுவதின் பொருள் என்ன?
தகுந்த சமயத்தில் நானே விளக்குவேன். இருப்பினும் இச்சமயம் நான் உரையாட விரும்புவது என் தாயிடமே.
என் அன்புள்ள அன்னையிடம், இந்த அகிலத்தில் மிக சிறந்த மாதாவிடம். வாருங்கள் மாதா, வாருங்கள். எனது குழந்தை பருவத்திலிருந்து தமக்கு அநேக இன்னல்கள் அளித்திருக்கிறேன். தாம் செய்ய வேண்டாம் என தடுத்தவைகளையே நான் செய்திருக்கிறேன். எனக்கு எடுத்துரைத்தே கலைத்தீர்கள். எதை செய்வதை தடுத்தீர்கள் என இதனால் மட்டும் எனக்கு விளங்காமலே போனது. எனினும் இன்று நான் உண்மை அறிந்தேன். ஆகையினால் இனி என்னால் தமக்கு எந்தவித துன்பமும் நேராது. இன்று முதல் என் மாதாவின் விருப்பம் எதுவோ அதையே பார்வதி செய்வாள். இன்று முதல் பார்வதிக்கு தமது மகிழ்ச்சியே பிரதானமானது.
பெரும் மூதாட்டி போல் பேசுகின்றாய் நீ, இல்லையா? உன்னால் எனக்கு எந்த துன்பமும் இல்லை. உன்னால் எனக்கு இன்னலா? நீயே என் பிராணன் மகளே. நான் என் புதல்வி என்றென்றும் மகிழ்வோடு இருப்பதையே விரும்புகிறேன். அதுவே என் இச்சை.
தந்தையே, இனி நாம் இயன்ற மட்டும் துரிதமாக நம் அரண்மனைக்கு செல்வோம்.
மகாராஜா பர்வதராஜர், மகாராஜா பர்வதராஜர், மகாராணி மைனாவதி தேவி, ராஜகுமாரி தேவி பார்வதி, மகாராஜா பர்வதராஜர், மகாராஜா பர்வதராஜர், மகாராணி மைனாவதி தேவி, ராஜகுமாரி தேவி பார்வதி.
வந்தனம் வேந்தே, வந்தனம் மகாராணி. தங்களுக்கு என் வாழ்த்துக்கள். தங்களை வரவேற்கும் சந்தர்ப்பத்திற்காக நான் காத்திருந்த காலம் அநேகம். இன்று அது முடிந்தது. மகாராணி மைனாவதி, குழந்தை அரசகுமாரி பார்வதியின் வருகைக்கு எம் அனைவரின் சார்பாக வாழ்த்துக்களை ஏற்க வேண்டும்.
நன்றி ராஜகுரு.
மகளே பார்வதி, முன்னே செல். நமது ராஜகுருவின் ஆசிகளை பெறு.
பண்ணுகிறேன் ராஜகுரு.
இந்த அடியவன் தங்களுக்கு எத்தகைய ஆசியை அளிக்க இயலும் அன்னையே? தாமே வந்து தரிசனம் அளித்தது நான் செய்த பெரும் பேறு தாயே. தங்களது தரிசனத்தால் இன்று என் வாழ்க்கை பூரணத்துவம் பெற்றது. நீண்ட ஆயுள் பெறுக. ஜெயா விஜயா, முன்னே வாருங்கள். நம் அரசகுமாரிக்கு வரவேற்பு அளியுங்கள்.
நாங்களா குருதேவா?
ஆம் மகளே. வாழ்க்கையில் எந்த ஒரு நபருக்கும் துணையானது அவசியமானது. அரசகுமாரியும் விதிவிலக்கல்ல. நீங்களே இவரது தோழிகள்.
அது உங்கள் இருவரின் உரிமையுமாகும், கடமையுமாகும்.
ஆணைப்படியே குருதேவா.
அரண்மனைக்கு தம்மை வரவேற்கிறோம் அரசகுமாரி. இனி நாங்கள் தமது தோழிகள். என் பெயர் விஜயா, இவள் ஜெயா.
உங்கள் அறிமுகம் கிடைத்தது எனக்கு பெரும் மகிழ்ச்சி அளிக்கிறது.
வாருங்கள், அரண்மனைக்குள் செல்லலாம்.
வாருங்கள்.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
நேர்ந்ததென்ன பிரபு? இன்று தமது வதனத்தில் மிளிர்வு மந்தமானதே. என்றும் புன்னகைக்கும் தம் அதரங்கள் சிவபார்வதி சங்கமத்தின் இச்சுப வேளையில் சிந்தனையால் கட்டுண்டிருப்பது ஏன்?
தேவரிஷி, எனது சிந்தனைகளுக்கு காரணம் ஒரு சங்கடம். அந்த சங்கடமானது என்றும் ஈசனுக்கும் தேவி பார்வதிக்கும் இடையில் பெரும் தடையாக நின்றுள்ளது. தேவி பார்வதி கொள்ளவிருக்கும் மையலையும் ஈசனது வைராகியம் நிறைந்த உள்ளத்தையும் இணைக்கக்கூடிய மார்க்கமானது இன்னும் தென்படவில்லை.
பிரபு, ஒரு முக்கிய செயலுக்காக தம் ஆணை வேண்டி வந்துள்ளேன்.
கூறுங்கள் இந்திரதேவா, தமக்கு எச்செயலை நிகழ்த்த ஆணை தேவை?
அன்னை பார்வதி மகாதேவருக்கு உரியவராக உள்ளார். அது நிகழ்வதற்கு அவருக்கு துணையிருக்கும் கடமையை காமதேவனுக்கும் ரதிக்கும் அளித்திருக்கிறேன். அதனை பூர்த்தி செய்யவே தம்மிடம் ஆணை பெற வந்தேன்.
இதென்ன விபரீதம் இந்திரா? உண்மைகள் அனைத்தும் அறிந்திருந்த பிறகும் அவர்கள் இருவரையும் மரணத்தின் பிடியில் ஆழ்த்துவது ஏன்?
இவ்வாறு தாம் அனர்த்தம் விளைவிக்கலாகாது இந்திரா. மகாதேவர் இச்சமயம் அசைக்க ஒண்ணா வைராகியம் கொண்டுள்ளார். அவரது இத்தகைய நிலையில் காமதேவன் அவரை அணுகி மையல் உணர்வுக்கு வித்திடுவது வலிய சங்கடத்தை வரவேற்பதற்கு இணையானது.
அந்த முயற்சியில் காமதேவன் அழிவையும் சந்திக்க நேரிடலாம்.
தயை கூர்ந்து அனர்த்தம் வேண்டாம் இந்திரா. இல்லையேல் எந்த சங்கடத்தை நிவர்த்திக்க சிருஷ்டி அனைத்தும் மகாதேவரின் வருகைக்காக காத்திருக்கிறதோ அது எதனினும் கொடிய பிரளயத்தை சந்திக்கும் நிலை ஏற்படலாம். பிரபு, தயை கூர்ந்து இந்திரதேவனுக்கு சத்தியத்தை எடுத்துரையுங்கள்.
தேவரிஷி, இந்திரதேவனது நிர்ணயமானது சாலச் சிறந்தது. ஏனெனில் ஈசன் தியான நிலையில் இருந்து விடுபடுவது அவசியம்.
சுவாமி, இதை உரைப்பது தாமா? இந்த செயலினால் விளையவிருக்கும் விபரீதங்கள் குறித்து அறிந்த பின்னருமா?
தேவி, அநேக முறைகள் விபரீதங்களே புதிய மார்க்கங்களுக்கும் புதிய மாற்றங்களுக்கும் மற்றும் புதிய மேன்மைகளுக்கும் வித்திடும். அத்துடன் இது மையலுக்கும் வைராகியத்திற்கும் நிகழவுள்ள யுத்தம். இதில் மகாதேவரின் வைராக்கியம் வென்றால் பின் இந்த சிருஷ்டியில் வைராக்கியமே உயர்வடையும். அதற்கு மாறாக மையல் வென்றால் அன்பே சிவமாகும். செல்லுங்கள் இந்திரதேவா, நிகழ்பவைகள் நன்மைகளாகவே அமைவதற்கு என் ஆசிகள்.
நன்றி பிரபு.